தென் மத்திய ரயில்வே மூலம் இயக்கப்படும் 4 சிறப்பு ரயில்களின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 07695 Secunderabad Ramanathapuram சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூலை 3, 10 மற்றும் 17 என 3 சேவைகளும், மறுமார்க்கத்தில் train number 07696 Ramanathapuram Secunderabad சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூலை 5, 12 மற்றும் 19 என 3 சேவைகளும் நீட்டிக்கப்பட்டுள்ளன. இந்த ரயிலின் கோச் காம்போசிஷனானது தற்போது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இந்த ரயிலில் 18 ஸ்லீப்பர் கோச் இருந்தால் தற்போது மாற்றியமைக்கப்பட்டுள்ள coach composition 1 first AC cum 2 tier, 2 second AC, 6 third AC, 8 sleeper coach, 1 pantry car, 4 unreserved, 2 SLRD மொத்தம் சேர்த்து வந்து 24 ICF கோச்சஸான இந்த ட்ரெயினில் இணைக்கப்பட்டுள்ளது. மாற்றியமைக்கப்பட்ட கோச் காம்போசிஷனில் என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய இதில் வந்து 18 ஸ்லீப்பர் கோச் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து தேர்ட் ஏசி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் பேண்ட்ரி கார் கொடுத்துருக்காங்க. இந்த ரயில் வந்து கடந்த சில வருடங்களாக இயங்கி கொண்டிருக்கிறது சிறப்பு ரயிலாக. ஆனால் வந்து இது வரைக்கும் பேண்ட்ரி கார் இந்த ட்ரெயினில் ப்ரொவைட் பண்ணதில் first time pantry car include பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா விஷயம் பார்த்தோம்னா, இந்த ட்ரெயினோட சர்வீஸ் வெறும் 3 சர்வீஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 சர்வீஸுங்கிறது யோசிக்க வைக்கிது, இந்த ட்ரெயின் தொடர்ந்து நீட்டிப்பாகுமா அப்படிங்கிறது. ஸோ மக்களோட வரவேற்பை பொறுத்து தான் இந்த ரயில் நீட்டிப்பாகிறது. இல்லைன்னா ராமேஸ்வரம் ரயில் நிலையம் திறந்த பின்பு இந்த ரயில் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து நேரடியாக இயக்கப்பட வாய்ப்புகள் அதிகம். இந்த ரயில் ரத்து ஆகாதானா கடைசி வரைக்கும். செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமை இரவு 9:10க்கும், ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 9:50 மணிக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number 07191 Kacheguda Madurai சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூலை 1 முதல் செப்டம்பர் 30 வரை 3 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number 07192 Madurai Kacheguda ரயிலின் சேவையானது ஜூலை 2 முதல் அக்டோபர் 2 வரை 3 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மதுரை காச்சிகுடா இடையே 14 சேவைகளும், காச்சிகுடா மதுரை இடையே 14 சேவைகளும் இந்த ரயில் சேவையானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலில் ஒரு ஜெனரேட்டர் காரும், 2 ஜெனரல் கோச்சுகளும், 7 ஸ்லீப்பர் கோச்சுகளும், 6 ஏசி 3 டயர் கோச்சுகளும், 2 ஏசி 2 டயர் கோச்சுகளும், ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கோச்சும், ஒரு பேண்ட்ரி காரும் இணைக்கப்பட்டிருக்கும். பேண்ட்ரி காரானது செயல்படாது. இந்த ரயிலானது மங்களூர் கச்சிகுடா, கச்சிகுடா மங்களூர் ரயிலின் ரேக்குகளை பயன்படுத்தி இயக்கப்பட உள்ளது. காச்சிகுடா மதுரை ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு 8:30 மணிக்கு காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்தும், மதுரை காச்சிகுடா ரயிலானது மதுரை ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் காலை 11:55 மணிக்கும் இயக்கப்படுகிறது. Train number 07189 Nanded Erode ரயிலின் சேவையானது ஜூலை 5 முதல் செப்டம்பர் 27 வரை மொத்தம் 13 சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number 07190 Erode Nanded ரயிலின் சேவையானது ஜூலை 7 முதல் செப்டம்பர் 29 வரை மொத்தம் 13 சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது.
இந்த ரயிலின் கோச் காம்போசிஷன் ஆனது ஒரு EOG, ஒரு SLRD, 2 general coach, 2 AC 2 tier, 4 AC 3 tier, 8 sleeper coach என மொத்தம் 18 கோச்சுகளை வைத்து இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது நான்டீட் நிசாமுதீன், நிசாமுதீன் நான்டீட் ரயிலின் பெட்டிகளை வைத்து இயக்கப்பட உள்ளது. நான்டீட் ஈரோடு ரயிலானது நான்டீடிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மதியம் 2:20 மணிக்கும், ஈரோடு நான்டீட் ரயிலானது ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 5:15 மணிக்கும் இயக்கப்படுகிறது.
Train number 07435 Kacheguda Nagercoil ரயிலானது ஜூலை 5 முதல் செப்டம்பர் 27 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number 07346 Nagercoil Kacheguda ரயிலானது ஜூலை 7 முதல் செப்டம்பர் 29 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக நாகர்கோவிலிருந்து 13 சேவைகளையும் காச்சிகுடாவிலிருந்து 13 சேவைகளையும் இந்த ரயிலானது இயங்கும். இந்த ரயிலின் கோச் காம்போசிஷன் 2 SLRD, 4 general, 12 sleeper coach, 3 AC 3 tier, 2 AC 2 tier என மொத்தம் 23 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயங்கும். நாகர்கோவில் காச்சிகுடா ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அதிகாலை 12:30 மணிக்கு புறப்படும். காச்சிகுடா நாகர்கோவில் ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு 7:45 மணிக்கு புறப்படும்.
Train number 09519 Madurai Okha ரயிலின் சேவையானது ஜூலை 15 முதல் 2025 ஜனவரி 5 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number 09520 Okha Madurai ரயிலின் சேவையும் 2025 ஜனவரி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலை 1:15 மணிக்கு இயக்கப்படுகிறது. ஓகா ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு 10 மணிக்கு இயக்கப்படுகிறது. Train number 09420 Tiruchirappalli Ahmedabad ரயிலின் சேவையானது டிசம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 5:40 மணிக்கு திருச்சியிலிருந்து அகமதாபாத்துக்கு இயக்கப்படுகிறது. Train number 09419 Ahmedabad Trichy ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை 9:30 மணிக்கு அகமதாபாத் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. அகமதாபாத் ஓகா, காச்சிகுடா, செகந்திராபாத் ஆகிய ரயில்கள் ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து தொடங்கிய பின் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து நிரந்தர ரயில்களாக இயக்கப்படும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி நிறைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.